கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத தியானம் மத்தேயு பதினைந்து இருபத்தி ஆறு. அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். பிரியமானவர்களே, இயேசு இந்த இடத்திலே குணமாக்குதலை பிள்ளைகளின் அப்பம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு ஆழமான சத்தியத்தை இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கோடு பேசுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது அவருடைய புதிய உடன்படிக்கையின் ஒரு உரிமையாக இந்த குணமாக்குதல் பார்க்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களை, யாத்திராகமத்திலே பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று ஆண்டவர் நம்மோடு பேசுகிறதை இந்த இடத்துல பார்க்கலாம். அதே போல ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அப்பம் அந்த குணமாக்கப்படுதல். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா வியாதிகளையும் பார்த்து, எல்லா பலவீனங்களையும் பார்த்து, எல்லா நோய்களையும் பார்த்து அவருடைய தழும்புகளாலே சுகம் என்று நாங்கள் இந்த நாளிலே அந்த கல்வாரி சிலுவையிலே இருந்து பெற்றுக்கொண்ட அந்த விலையேறப்பட்ட கிரயத்தினாலே குணமாக்குதலை இந்த நாளிலே நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையிலே இப்படி ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. நம் பாவங்களுக்காக செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேலே சுமந்தார். அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம் என்று ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வசனம் லூக்கா பதினொன்றிலே சொல்லுகிறார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே பிரியமானவர்களே, வியாதியின் எந்த கூறும் என்னுடைய வாழ்க்கையோ என்னுடைய குடும்பத்தையோ என்னுடைய சந்ததியையோ அணுகுவதில்லை என்று நாங்கள் பறைசாற்றுவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் குடும்பங்கள் மீது கூறுவோம். கர்த்தர் அந்த குணமாக்குதல் அப்பத்தை நமக்கு கட்டளையிடுவாராக.
அவர் உடன்படிக்கையின்படி, அந்த வார்த்தையின்படி குணமாக்குதலை அவருடைய பிள்ளைகளுக்கென்று அவர் வைத்திருக்கிறார். அதை நம்ம வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மர பைபிள் மேரத்தன் வேத பகுதியை நாங்கள் வாசித்து இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.